எல்லாம் வல்ல இரட்டைக்கேணி கண்ணகி அம்பிகையினுடைய ஆசி வேண்டி இன்றைய தினம் பத்தாம் நாள் உபயோகர்கள் அவர்கள் பூசைகள் ஒழுங்காக செய்திருந்தார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு முதற்கண் நன்றியை கூறிக்கொண்டு இந்த இடத்திலே பிரதேச செயலாளர் மற்றும் உப செயலாளர்கள் மற்றும் உத்தியோகத்தர் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பத்தாம் நாள் பூசையானது இதற்கு முன் காலத்திலே ஒன்பதாம் நாள் கும்பச்சரிவு பூசை என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த கும்பம் இன்றைய தினம் பத்தாம் நாள் சரித்து நாளைய தினம் கும்பம் தாக்க வேண்டும். அதை நாளை கிணத்திலே தாக்க வேண்டிய ஒழுங்கு செய்ய வேண்டும். அதனாலே பூசை முடிந்தவுடன் கும்பம் சரித்தால் இன்றையிலிருந்து கும்ப பூசை இல்லை, நாளை கும்பம் கொண்டு போய் கிணத்திலே தாக்க வேண்டியதுதான் முறை. அதற்காகத்தான் இங்கே சிலர் யோசித்திருப்பார்கள், இவர் இந்த கும்பத்தை சட்டி போட்டு கொண்டு கிணத்துல தாக்க இல்லை என்ன. இது இந்திய பூஜை ஆயுத பூஜை என்று சொல்கிறது. இந்த ஆயுத பூஜைக்கு கும்பம் சரித்து ஆயுதம் வைக்கிறதான். நேற்று கும்பம் சரித்து நேற்றைய தினம் வாள் கையிலே கொடுத்தாச்சு. ஏனென்றால் நேற்று வாள் கொடுத்து இந்த மாலை வாள் வாழ மானந்தூக்கு வாழை வெட்டுவதற்கு எடுத்து செல்ல வேண்டிய இது. மற்றும் காரியாலயங்களில் மானன்பூ இல்லாத காரணத்தினால் இன்றைய தினம் கும்பத்தை சரித்து நாளைய பூசை, அதாவது படப்பூசை மட்டும் செய்து கும்பத்துக்கு நாளைக்கு பூசை இல்லை. அந்த கும்பத்துக்கு ஒரு தீபாராதனை காட்டி கும்பத்தை கிணத்துல தாக்கிறதான் வழமையான முறை. அதான் எல்லா கோயில்லையும் உள்ள முறை. ஆனால் தற்பொழுது முறைகள் எல்லாம் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றனாலே சிலருக்கு தெரியாமல் இருக்கும் என்பதற்காக இந்த விடயத்தையும் கூறிக்கொண்டு, இன்றைய உபயாளர் மிகச் சிறப்பான பூசையாக செய்தது வந்த உடனே தங்களுக்கு அறிவிக்க சொல்லியே எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஒன்பது நாள் உபயோகங்களும் என்னிலே குறை சொல்லக்கூடாது. இங்கே வைக்கப்பட்ட நைவேத்தியங்கள்லாம் தொடர்ந்தும் வைக்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு தேங்காய் மட்டும் கூடுதலாக இருந்த என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எனது ஆசையை கூறிக்கொண்டு விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.